Tamil Nadu வணிகர் சங்க பேரமைப்பின் Maanila Thalaivar Vikramaraja அவர்களுடன் Eyewitness டிவியின் சார்பாக ஒரு நேர்காணல். தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள வணிகர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு என்னும் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அதன் தலைவராக வெற்றிகரமாக இருக்கிறீர்கள். அதற்கான காரணம் என்ன?
தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பை பொறுத்தவரையில் வணிகர்களை எங்களால் பிரித்து பார்க்காமல் சாமானிய குக்கிராமத்தில் வணிகம் செய்கின்ற வணிகர் முதல் பெரும் நகராட்சி, இந்த மாநகராட்சி உட்பட்ட பகுதியில் இருக்கின்ற பெருவணிகர் வரை நாங்கள் ஒன்றிணைத்திருக்கிறோம். எங்கு எந்த வியாபாரிகளுக்கு சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் உடனடியாக எங்களுடைய நிர்வாகிகள் சென்று அதை தீர்த்து வைப்பார்கள். இதில் பெரிய ஒரு பயன் என்னன்னு கேட்டால், எந்த லாப நோக்கத்துக்காகவும் நாங்கள் அதை செய்வதில்லை. ஒரு சர்வீஸ் மைண்ட், அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட்னு சொல்லலாம், நூறு சதவீதம் சர்வீஸோட சேவையோடு செய்யக்கூடியது தான் வணிகர் சங்கத்தினுடைய நிர்வாகிகளுடைய பொறுப்பாக இருக்கிறது. காரணம், அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் நாளை நமக்கு ஏதேனும் பதவி வந்துவிடும், அரசு பொறுப்பு ஏற்பட்டுவிடும் என்ற நோக்கத்தோடு அதில் பணியாற்றுவார்கள். எங்களை பொறுத்தவரை அந்த நோக்கமே அல்ல. எங்களை சார்ந்தவர்கள் வணிகர்கள், வணிகர்களை சார்ந்தவர்கள் பொதுமக்கள். பொதுமக்கள் நலமாக இருந்தால் மட்டும்தான் நாங்கள் வளமாக இருக்க முடியும். இதுதான் எங்களுடைய ஒரு தார்மீகம் என்ற ஒரு கான்செப்ட். இந்த அடிப்படையில் எங்களுடைய வணிகத்துறையை காப்பாற்றுவதற்கு அரசிடமாக இருந்தாலும் சரி, விவசாயிகளிடமாக இருந்தாலும் சரி, பல்வேறு பிரச்சனைகளை எழுதுகின்ற பொழுதெல்லாம் எங்கள் வ வணிகருடைய சாத சாதகமாக நாங்கள் செயல்படுவதாக மற்றவர்கள் அறிவது உண்டு. ஏன் உங்களை போன்ற ஊடகங்கள் கூட அறிவது உண்டு. ஆனால் நாங்கள் பொதுமக்கள், நாங்கள் விவசாயிகள், எங்களை மூவரையும் பிரித்து பார்க்க முடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மூணுமே ஒரு டீமாக தான் நாங்கள் வேலை செஞ்சால் மட்டும்தான் மூணு பேருமே வெற்றி பெற முடியும். இதில் அரசு நான்காவது பங்கு. ஆகவே இந்த வணிகத்துறை என்பது தமிழகம் முழுவதும் இருக்கின்ற வணிகர்களை ஒருங்கிணைத்து நாளை வரக்கூடிய சட்ட விதிகள்லாம் பார்த்தீங்கன்னா, முன்பு மாநிலம் தழுவிய அளவிலே சட்டங்கள் இருந்தது. இப்போ ஒவ்வொரு சட்டங்களும் நாடு தழுவிய அளவில் இந்திய சட்டத்துக்கு டெல்லிக்கு செல்லக்கூடிய நிலை ஏற்பட்டுவிட்டது. ஆகவே தமிழகத்தை மட்டும் வைத்துக்கொண்டு இந்த வணிகத்துறைக்கு சேவை செய்ய வேண்டும் என்று சொன்னால் முழுமையை சென்றடையாது. ஆகவே தான் இது நாடு முழுவதும் இருக்கின்ற வணிகர்களை ஒருங்கிணைத்து அகில இந்திய வணிகர் சம்மேளனம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கப்பட்டு டெல்லியிலே கரோல் பார்க்கிலே எங்களுடைய தலைமை அலுவலகம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
அனைத்து மாநிலத்தையும் இணைத்து அனைத்து மாநிலத்துடைய நிர்வாகிகளும் இணைந்து அங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறோம். ஆகவே தான் அலி அகில இந்திய அளவில் எந்த பிரச்சனை எழுந்தாலும் எதிர்கொள்வதற்கு இதை வணிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் விவசாயிகளுக்கும் ஒரு சாதகமான நிலை ஏற்படுத்துவதற்கு நாங்கள் ஒருங்கிணைத்திருக்கிறோம். அது ஆகவே தான் இந்த அமைப்பு தமிழகம் தாண்டி இந்தியா முழுவதும் ஒருங்கிணைந்திருக்க காரணம்.
ஆரம்பத்தில் பல்வேறு வரிகள் இருந்தது, சிஎஸ்டி, டிஎன்ஜிஎஸ்டி, வேட்டுன்னு. இப்போது மத்திய அரசு ஒரே இந்தியா ஒரே வரி என்ற அடிப்படையில் ஜிஎஸ்டி வரியை கொண்டு வந்தது. அந்த ஜிஎஸ்டி வரினால் பொதுமக்கள் மற்றும் வணிகர்களுக்கு அதனால் நல்லதா இல்லை அதனால் என்ன தீங்குன்னு நினைக்கிறீங்க?
இந்த வரி போடும்போது எப்பவுமே அரசாங்கம் என்ன செய்வாங்கன்னா, அதிகாரிகளை மட்டுமே வைத்து ஆய்வு செய்து வரிகளை போடுவார்கள். ஆகவே தான் அரசு அதில் தோல்வியை பெறுவது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, வேட் வேட் வரிக்கு முன்னாடி இருந்த பல்வேறு வரி விதிகள் பல் எல்லாமே ஒவ்வொரு ஸ்டெப்பாக தோல்வி அடைஞ்சிக்கிட்டு தான் வந்திருக்கோம். வேட்டு வரி அமல்படுத்தும் போது நாங்கள் கடுமையாக போராடினோம். ஏன் அந்த போராட்டத்திற்காக கூட நாங்கள் சிறை வரை சென்றதெல்லாம் உண்டு. ஆனால் அந்த வரி தோற்கடிக்க தோற்கடிக்கப்பட்டது, முழுமை செய்ய பெற பெறவில்லை. அந்த சூழலில் தான் ஜிஎஸ்டி வரி விதிப்பு அமல்படுத்துகின்ற பொழுது நாங்கள் கடுமையாக எதிர்த்தோம். எப்படி எதிர்த்தோம் என்று சொன்னால், நாடு முழுவதும் ஒரே வரி, ஒருமுனை வரியாக கொண்டு வாருங்கள். ஒருமுனை வரி என்பது எந்த பொருள் எங்கு உற்பத்தி செய்யப்படுகிறதோ அங்கே வரி போடப்பட்டால் கடைகளிலே பில் போட வேண்டிய அவசிய நிலை ஏற்படாது. ஒவ்வொரு அதிகாரிகளும் கடை உள்ளே ஆய்வு என்று பல லட்சம் அதிகாரிகள் இதற்கு வேலைக்கு தேவையில்லாத நிலை மாறி இருக்கும். அவங்களையெல்லாம் வேறு துறைக்கு மாற்றலாம். ஆகவே தான் ஜிஎஸ்டி என்பதை அமல்படுத்துகின்ற பொழுது பல்வேறு குளறுபடிகள் இருப்பதை நாங்கள் சுட்டிக்காட்டினோம். இந்த அரசு தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு சுட்டி காமித்ததை, கோடிட்டு காமித்ததை உண்மைதான் என்று நிரூபித்திருக்கிறார்கள். எண்பத்தொன்பது முறை மறு ஆய்வு செய்து மறுபரிசீலனை செய்து மாற்றம் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். எண்பத்தி ஒன்பது முறை. இன்னமும் அதிலே மாற்றம் கொண்டு வருவோம் என்று மத்திய அரசு சொல்லி கொண்டிருக்கிறார். ஆகவே தான் ஜிஎஸ்டி இப்போ எண்பத்தோரு முறை மாற்றியிருக்காங்க. இந்த முறைக்கு முன்பாக நாங்கள் பல்வேறு இடர்பாடுகளை அனுபவித்தது உண்டு, பல்வேறு இன்னல்களை அனுபவித்தது உண்டு. எங்களுடைய வரி விகிதத்தை முறையாக செலுத்தவில்லை என்பதை காரணம் காட்டி அவதாரம் வசூலித்ததும் உண்டு. இப்போ அந்த சட்டமே மாற்றிட்டாங்க, அந்த விதியை மாற்றப்பட்டது. அப்போ அந்த எங்களிடத்தில் வசூல் செய்த பணத்தை அரசு திருப்பி கொடுக்குமா? ஆகவே தான் இது போன்ற சட்ட விதிகளை அரசு எளிமைப்படுத்த வேண்டும். முழுமையாக வணிகர்களுக்கு ஒரு சட்டம் போடுகின்ற பொழுது அது என்ன சட்டம் என்று தெரிந்தால்தான் அரசு துறை அதிகாரிகள் தவறானவர்களை எதிர்கொள்ளுகின்ற பொழுது அவர்கள் லஞ்ச லாவண்யத்தை ஒழிப்பதற்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆகவே தான் தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு ஜிஎஸ்டி வரி விதிப்பை கடுமையாக எதிர்த்தது. இப்போ இப்போ படிப்படியாக தான் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வருகிறார்கள். இன்னொரு பொய்யான தகவல் அரசு சொல்லுகிறது, நீங்கள் நல்லா பார்க்கணும். ஒரே இந்தியா ஒரே வரி ஜிஎஸ்டின்னு சொல்கிறாங்க. ஒரே வரி என்று சொன்னால் நியாயமா அது?
அது நான்காக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஐந்து, பனிரெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டாக பிரிக்கப்பட்டாலும் கூட இன்னும் சில பொருள்களை ஜிஎஸ்டி வரம்புக்குள்ளே கொண்டு வரப்படவில்லை. குறிப்பாக அது டீசல் பெட்ரோல் விலை உயர்வு காரணமாக இருக்கிறது. அதை ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வர மறுக்கிறார்கள். அப்போ இவங்க ஒரே நாடு, ஒரே சட்டம், ஒரே வரி என்பது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியும்? ஆகவே இன்னமும் சட்ட திருத்தம் வேண்டும், இன்னமும் எளிமைப்படுத்த வேண்டும், முறைப்படுத்த வேண்டும். வரி விகிதம் என்பது நான்காக இருக்கவே கூடாது. குறிப்பாக பதினெட்டு இருபத்தெட்டு விழுக்காடு வரி விதிப்பு உயர்வாக இருந்தால் வரி ஏய்ப்பு அதிகமாக இருக்கும். வரி எந்த அளவு குறைவாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் பொதுமக்கள் வரியை கட்டி பொருள் வாங்குவார்கள். இந்த சூழலை அரசு உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்காக தான் அந்த சட்டத்தை நாங்கள் எதிர்த்த காரணத்தினால் மட்டும்தான் இந்த வரி விகிதமே குறைந்திருக்கிறது. இது எங்கள் நலனுக்காக அல்ல, முழுக்க முழுக்க ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்பது பொதுமக்கள் நலனை சார்பு. நாங்கள் எந்த வியாபாரிகளும் எங்கள் பாக்கெட்டில் நாங்கள் ஜிஎஸ்டி கட்டினதில்லை. பொதுமக்களிடமிருந்து வசூலிக்கப்பட்ட பணத்தை அரசுக்கு நாங்கள் கட்டுறோம். ஆகவே இந்த போராட்டம் என்பது, போராட்ட களம் என்பது தமிழ்நாடு வணிக சபை பேரமைப்பு அமைத்த போராட்டங்கள் எல்லாம் பொதுமக்களுக்கு சாதகமான போராட்டம் என்பதை இதன் மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சமீபத்தில் ஒரு பேட்டியில் வணிகர்களிடமிருந்து வசூலிக்கப்பட்ட சுமார் ஒரு ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வந்து ஜிஎஸ்டியாக வசூலிக்கப்பட்ட ஐம்பதாயிரம் கோடி ரூபாயை அரசு திருப்பி தரணும் அப்படின்னு ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தீங்க. அது எதற்காக அதை திருப்பி தரணும்னு கேட்டீங்க?
இன்புட் அவுட்புட்னு சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் கட்டப்பட்ட வரியை இன்னொரு அந்த பொருளை விற்கின்ற இந்த வரியை நாங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே அந்த தொகை கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடிக்கு மேலே அரசிடத்திலே நிலுவை இருக்கிறது. அந்த தொகையை அரசு இன்னும் திருப்பி கொடுக்கப்படவில்லை. ஆகவே தான் நாங்கள் அதை வலியுறுத்துகிறோம். அரசு ஜிஎஸ்டி வரி விதிப்பிலே முறை ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கோடிக்கு மேலே இந்த அரசுக்கு வருவாய் ஏற்படுகிறது. ஆகவே இது இன்புட் எடுக்கின்ற பொழுது அந்த தொகை உடனடியாக எங்களுக்கு திரும்பி தரப்பட வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகிறோம்.
வெளிநாட்டு நிறுவனங்கள் மூலமாக இன்றைக்கு ஆன்லைன் வர்த்தகம் கொடிகட்டி பறக்குது. இன்றைக்கி மக்களும் அந்த ஆன்லைன் வர்த்தகத்துக்கு அடிமைப்பட்டு கிடக்காங்க. இந்த ஆன்லைன் வர்த்தகம் வந்து மக்களுக்கு வந்து நன்மையா இல்லை அதனால் அவங்களுக்கு என்ன தீமை? குறிப்பாக வியாபாரிகள் வந்து இதனால் என்ன பாதிப்படைகிறார்கள்?
ஆன்லைன் என்பது இப்போ டிக்கெட் எடுக்கிறோம், இதெல்லாம் ஒரு தேவையான ஒன்றாக இருக்கிறது. வணிகம் என்பது ஆன்லைன் மூலமாக செய்கின்ற பொழுது குறிப்பாக சில்லறை வணிகத்தில் அந்நிய முதலீடை அனுமதிக்க மாட்டோம் என்று சொன்ன ஆட்சியாளர்கள் தான் மத்தியிலும் மாநிலத்திலும் ஆளுகின்றார்கள். ஆனால் இந்த அந்நிய முதலீடை அனுமதிக்க மாட்டோம் என்று சொன்ன அரசுகள் இந்த ஆன்லைன் மூலமாக வெளிநாட்டு கம்பெனிகளை உள்ளே நிறுவப்பட்டு அதன் மூலமாக தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள். சாதாரண மளிகை கடை, பெட்டி கடையில் வைத்திருக்கின்ற பூ வியாபாரம் முதற்கொண்டு டீ, பஜ்ஜி, ஹோட்டல் ஐட்டம்ஸ் எல்லாமே ஆன்லைன் மூலமாக இன்றைக்கு வியாபாரம் புறையேறி கொண்டிருக்கிறது. இது இன்று பொதுமக்களுக்கு ரொம்ப எளிமையாக தெரியும். எப்படின்னா, நாங்கள் வேலையே செய்ய வீட்டுக்கு விட்டு வெளியே போகிறதில்ல, ஒரு கடைக்கு போகணுன்னா வாகனத்தை எடுத்து செல்ல வேண்டியது இருக்கிறது, நேரம் கிடைப்பதில்லை. ஆகவே நாங்கள் ஊடகங்கள் மூலமாக, ஊடகங்களை தெரிந்து கொண்டு இந்த ஆன்லைன் மூலமாகவே இதை வர்த்தகத்துறையிலே பதிவு செய்து நாங்கள் வாங்கி கொண்டிருக்கிறோம் என்று மிக மகிழ்ச்சியாக சொல்கிறார்கள். அந்த நண்பர்களுக்கு நான் இதன் மூலம் தெரிவிப்பது, உங்களை சார்ந்தவர்கள், உங்கள் மண்ணை சார்ந்தவர்கள், உங்கள் மண்ணின் மைந்தர்கள் தான் இந்த பகுதியிலே கடை நடத்துகிறார்கள். நீங்கள் ஆன்லைன் மூலமாக வணிகம் செய்கின்ற பொழுது அந்த வருவாய் முழுவதும் அந்நிய நாட்டுக்கு செல்லுகிறது. ஆனால் உள்நாட்டு வணிகரிடத்திலே வணிகம் செய்கின்ற பொழுது அந்த வருவாய் உள்நாட்டிலே பதிவு செய்யப்படுகிறது. உள்நாட்டு வணிகர்களுக்கு வேலைவாய்ப்பு தருகிறது. உள்நாட்டு சாமானியர்களை முதல்நிலையாக்கி பார்க்கிறது. நாங்கள் பார்த்தீங்கன்னா எங்கள் கடையில் ஒரு ரெண்டு பேர் வேலை செய்வாங்க. ஒரு ரெண்டு வருஷம் செய்வான், நாலு வருஷம் செய்வான். ஐந்தாவது வருஷம் இதே நபர் இன்னொரு கடை வச்சு முதலாளியாக இருப்பான். அவன் ரெண்டு பேரும் வேலை கொடுப்பாங்க. ஆனால் ஆன்லைன் மூலமாக பணியாற்றக்கூடிய தோழர்கள், படித்தவர்கள், பட்டதாரிகள், இன்ஜினியர்களாக வேலை செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. பன்னெண்டாயிரம் ரூபா, பதினைந்தாயிரம் ரூபா சம்பளம், மாத சம்பளம். இந்த மாதம் பதினைந்தாயிரம் ரூபா வாங்கக்கூடிய சம்பளத்தை வைத்துக்கொண்டு அவன் திருமணம் முடித்து குடும்பம் நடத்த முடியுமா என்பதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஆகவே இவர்களை ஓடாக தேயப்பட்டு இருசக்கர வாகனத்தில் சுட்ட விட்டு பதினைந்தாயிரம் சம்பளம் கொடுத்து அப்படியே அந்த உறிஞ்சி எடுத்துருவாங்க. இவன் திருமணம் செய்ய முடியாது, குடும்பம் நடத்த முடியாது. அதே பதினைந்தாயிரம் ரூபாய் வாங்கக்கூடிய தம்பி ஒரு சாதாரண ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வைத்துக்கொண்டு ஒரு பெட்டி கடை நடத்துவாரேயானால் அங்கு வரக்கூடிய லாபத்தொகையை கணக்கிட்டு பார்க்கின்ற பொழுது குறைந்தபட்சம் ஒரு நாள் ஒன்றுக்கு அவர் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் வரை மாதம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு அதில் கிடைக்கிறது. சாதாரணமாக கிடைக்கும். ஒரு நாளைக்கு எட்நூறுரூவா, எட்நூற்றம்பது ரூபா, தொள்ளாயிரம் ரூபாய் வரை லாபம் கிடைக்கக்கூடிய சூழலை அவர் உருவாக்க முடியும். உருவாக்கிய பிறகு இன்னொரு தம்பிக்கு அங்கு ஒரு வேலை வாய்ப்பு தர முடியும். ஆகவே தான் ஆன்லைன் வர்த்தகம் என்பது முழுமையாக அகற்றப்பட வேண்டும். இன்று மருந்து வணிகம் ஆன்லைன் மூலமாக செய்யப்படுகிறது. இந்த மருத்துவத்துறையில் இருக்கின்றவர்கள் நன்றாக தெரியும். இளம் பெண்கள், இளம் வாலிபர்கள், கல்லூரி மாணவர்கள், மாணவிகள் எல்லாம் தவறாக தன்னை சித்தரித்து கொண்டு அவர்களுடைய தவறுகளை மறைப்பதற்கு தவறான மருந்துகளை வாங்கி பயன்படுத்தி கொண்டு உடல் நலிவுற்று கொண்டிருக்கிறார்கள். இது ஆய்விலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. போதை வஸ்துகள் கூட இந்த ஆன்லைன் மூலமாக வாங்கி சாப்பிடக்கூடிய அவலம் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே தான் வர்த்தகத்துறையிலிருந்து ஆன்லைன் அகற்றப்பட வேண்டும் என்பதை நாங்கள் கொள்கையாக வைத்து போராடி கொண்டிருக்கிறோம். மத்திய அரசு அதுக்கு பல்வேறு சட்டங்களை அமைத்தாலும் கூட சட்டங்கள் மளிகை பொருளை வியாபாரம் செய்யக்கூடாது என்று சட்டங்களை போட்டார்கள். ஆனால் அமேசான் போன்ற நிறுவனங்கள் வேறு வழி பாதையிலே உள்ளே சென்று மீண்டும் அனுமதி வாங்கியிருக்கிறார்கள். நாங்கள் எப்படி அவர்களை பார்க்கிறோம் என்று சொன்னால், சாமானியர்கள் அரசிடத்திலே முறையிட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் வெளிநாட்டு நிறுவனங்கள் நம்ம நாட்டினுடைய பெரிய அதிகாரிகளை கையிலே வைத்துக்கொண்டு அந்த லாபிகள் மூலமாக உள்ளே நுழைந்து அவர்களுக்கு தேவையான சட்டங்களை மிக எளிமையாக மாற்றி விடுகிறார்கள். நாங்கள் கடுமையாக போராடினாலும் கூட அந்த சட்டம் வளைந்து கொடுக்க மறுக்கிறது.
ஆனால் அந்நிய நாட்டிற்கு உடனடியாக அந்த சட்டம் வளைந்து கொடுப்பது எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது. ஆகவேதான் சாமானியர்களை பாதுகாப்பதற்கும் இந்திய நாட்டினுடைய பொருளாதாரம் வீழ்ந்து போய்விடக்கூடாது என்பதை பாதுகாப்பதற்கும் இந்திய நாட்டினுடைய விவசாய பொருள் இங்கே விற்பனை செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் கோடிட்டும் இதை போராடுகிறோமே தவிர எங்கள் சுயலாபத்திற்காக நாங்கள் போராடவில்லை. அதே போன்று மக்கள் அன்றாடு ஒரு பொருளை வாங்குகின்ற பொழுது நேரடியாக சென்று கடைகளிலே அழகாக பார்த்து பொருளை விரித்து சோதித்து பார்த்த விதங்கள் இருந்த மாறி ஆன்லைன் மூலமாக பொருள்களை வாங்குகின்ற பொழுது பல்வேறு மோசடி நடப்பதை நீங்கள் பார்த்துருக்கீங்க. இந்த மொபைல் ஃபோனுக்காக சோப்பு டப்பா வருகிறது, இன்று செங்கல் வருகிறது, பார்சலிலே பல தவறான பொருள்களை கொடுத்து கொண்டு பணம் பரிமாற்றப்படுகிறது, ஒரு பொருள் வாங்கப்படுகிறது, அந்த பொருள் தரமில்லை என்று சொன்னால் மாற்றுவதற்கு மாடாக உழைத்தாலும் மாற்ற முடியாத ஒரு அவலம் ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இங்குள்ள வணிகரிடத்திலே பொருளை வாங்கினால் அடுத்த நொடிப்பொழுதிலே நேரடியாக சென்று அந்த முதலாளி அவரால் நேரடியாக காண முடியும். தம்பி, இந்த பொருளை வாங்கியிருக்கிறேன், சரியில்லை, உடனடியாக இந்த பொருளை மாற்றி கொடுப்பார்கள். இல்லை என்று சொன்னால் இரண்டு நாள் அவகாசம் தாருங்கள், கம்பெனி இடத்திலே கொடுத்து மாற்றி தருவோம் என்று கட்டாயமாக அந்த வாடிக்கையாளர்களை கைவிட்டு போகக்கூடாது என்பதற்காக உடனடியாக பொருள் மாற்றி தரப்படும். ஆனால் அந்நிய நாட்டு சக்திகளை எடுத்து முதலாளிகளை பொதுமக்கள் பார்க்க முடியுமா? நல்லது கெட்டதை கேட்க முடியுமா? நல்லது நடந்தாலும் பரவாயில்லை, கெட்டது நடந்து கொண்டிருக்கிறது, அவர்களை பார்த்து கேட்க முடியாத ஒரு சூழல் இருக்கக்கூடாது, இந்த அந்நிய சக்திகள் உள்ளே நுழையக்கூடாது என்பதற்காகத்தான் தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு போராட்டத்தை அழுத்தம் தந்து கொண்டிருக்கிறது.
வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்தியாவில் வந்து முதலீடு செய்வதற்கு தயாராக இருக்காங்க, வியாபாரம் செய்வதற்கு தயாராக இருக்காங்க. அந்த மாதிரி வரும்போது இங்கே இருக்கிற மக்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அதை தவிர அவங்க வரும்போது வெளிநாட்டு முதலீடு இங்கே வரும்போது இந்தியாவோட பொருளாதாரம் உயர்கிறது என்றும் சொல்கிறார்கள். அப்படி இருந்தும் நீங்கள் வியாபாரிகள் நலனை கருத்தில் கொண்டு சொல்கிறீங்களா, இல்லை எதுக்காக அதை வந்து வேண்டான்னு சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல.
வெளிநாட்டு கம்பெனிகள் மூலமாக எத்தனை லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்ற புள்ளி விவரத்தை அரசு வெளியிட தயாரா? தமிழகம் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கின்ற வியாபாரிகள் வேலைவாய்ப்பை தந்து கொண்டிருப்பவர்கள் புள்ளி விவரத்தை நாங்கள் தயார் தர தயார். இந்த நாட்டில் இருக்கின்ற ஊடகங்கள் மூலமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, பத்திரிகைகள் மூலமாக பார்த்துருப்பீங்க, இந்தியா முழுவதும் ஏழு கோடி வணிகர்கள் இருக்கும். அதை சார்ந்தவர்கள் இருபத்தோரு கோடி பேர் இருக்கும். இருபத்தோரு கோடி பேருக்கு வேலைவாய்ப்பை தந்து கொண்டிருக்கின்ற வர்க்கம் எங்கள் வணிக வர்க்கம். நூற்றி முப்பது கோடி மக்கள் தொகை இருக்கிறது. இதை பெரிய சந்தையாக மட்டும்தான் வெளிநாட்டு கம்பெனிகள் பார்க்கிறே தவிர இந்தியாவுக்கு வேலைவாய்ப்பு தர வேண்டும், நமக்காக லாபத்தொகை ஈட்டி தரப்பட வேண்டும் என்பது நோக்கம் அவர்களிடத்தில் கிடையாது. இன்னைக்கு பார்த்துருப்பீங்க, சைனா பொருள் எங்கே பார்த்தாலும் சைனா பொருள், சைனா பொருள், சைனா பொருள் என்று சொல்லி முழுமையாக ஒரு எண்பது விழுக்காடு பொருள்கள் சைனா பொருள்கள் நம்ம ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறோம். எந்த குடிசை முதல் பங்களா வரை ஒரு சைனா பொருள் இல்லாத வீடே கிடையாது.
அந்த பொருள் என்ன தரம் இருக்கிறது, அதன் மூலம் என்ன பிரச்சனை இருக்கிறது என்பதை கூட அரசு ஆயப்படவில்லை. ஒரு காட்டத்தை ஒரு கட்டத்தில் சொன்னாங்க, இந்த பெரிய பெரிய பொம்மைகள்லாம் ஒரு நோய் ஏற்படுகிறது, இதை விற்பனை செய்யக்கூடாது என்று தடை செய்தார்கள். ஆனால் உள்நாட்டு கம்பெனி பொம்மை கம்பெனிகளை தடை செய்யப்பட்டது. ஆனால் வெளிநாட்டு கம்பெனிகள் மூலமாக பொம்மைகள் இன்னைக்கு கண்டெய்னர் மூலமாக கொட்டி கொண்டிருக்கிறார்கள். உள்நாட்டு வணிகத்துறை மூடப்பட்டிருக்கிறது, வெளிநாட்டு வணிகத்துறைக்கு வாசல் திறக்கப்பட்டிருக்கிறது. இங்கு பெரிய வேலைவாய்ப்பு கிடைப்பேன் என்று சொல்லுவதெல்லாம் மாயை பொய், சுத்தமான வடிகட்டின பொய். தேவைப்படுமையானால் இந்த ஊடகத்தை பார்த்த அதிகாரிகள் என்னோடு நேரடியாக விவாதிக்க தயாரா என்று சொன்னால் நான் புள்ளி விவரங்களோடு சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறேன். இதெல்லாம் மக்கள் மத்தியிலையும் அவர்கள் அரசு நாங்கள் சாதித்திருக்கிறோம், உலக நாட்டு மூலமாக இத்தனை லட்சம் கோடி முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னார்கள். தமிழகத்தில் இருக்கின்ற கம்பெனிகள் இடம்பெயர்ந்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு தெரியாதா? இன்று ஆந்திரா கடப்பா பக்கத்திலே நமது இந்திய மண்ணில் இருக்கின்ற நாடுதான் அது, மாற்று கருத்து அல்ல. ஆனால் இந்த மாநிலத்தில் இருக்கின்ற பொருளாதாரம் வெளியே சென்று கொண்டிருக்கிறது. இதை தக்க வைப்பதற்கு எங்கள் ஆட்சியாளர்கள் மறுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதன் மூலமாக வேலைவாய்ப்பு பறிபோய் கொண்டிருக்கிறது. நோக்கியா கம்பெனி செயல்பட்டது. நோக்கியா கம்பெனி வருவதற்கு முன்பாக அங்குள்ள ஏழை எளிய மக்களிடத்தில் இருந்த இடங்களெல்லாம் கைப்பற்றி அந்த நோக்கியா கம்பெனிக்கு தரப்பட்டது. இன்று நோக்கியா கம்பெனி மூடப்பட்டது. நோக்கியா கம்பெனி மூடிய பிறகு அங்கு பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்களை அதே விவசாயிகள் திருப்பி கொடுத்தது அரசு? இல்லை. அந்த சொத்தை பல கோடிக்கு விற்பனை செய்ய அந்நிய கம்பெனிக்கு விட்டுவிட்டு வெளிநாட்டுக்கு சென்று விடுகிறார்கள். அவர்களுக்கு தடையில்லா மின்சாரம், குண்டு குழி இல்லாத சாலை. ஏன் உள்நாட்டு வணிகத்துக்கு அப்படி செய்து கொடுத்தால், அந்த ஊக்கத்தை உள்நாட்டு வணிகத்துக்கு கொடுத்தால் நாங்கள் செய்ய மாட்டோமா? வெளிநாட்டு வங்கிகள் மூலமாக கடன் பெறக்கூடியவர்கள் எத்தனை சதவீதம் கடன் என்பது உங்களுக்கு தெரியும். வெறும் three zero five three point zero percent பர்சன்டேஜுக்கு வட்டிக்கு பணம் கிடைக்கிறது. ஆனால் இங்கே பதினொன்று பன்னெண்டு பத்தரை சதவீதம் வட்டிக்கு பணம் வாங்கி அவர்களோடு நாம் போட்டியிட வேண்டிய ஒரு அவலம் இருக்கிறது. ஆகவே தான் வெளிநாட்டு கம்பெனிகளிடத்தில் நம்மால் தாக்கு பிடிக்க முடியாது. வெளிநாட்டு கம்பெனிகள் உள்ளே நுழைந்தால் உள்நாட்டு நிறுவனம் முழுமையாக மூட வேண்டிய அவலம் ஏற்பட்டுவிடும் என்பதற்காகத்தான் அதை எதிர்க்கிறோமே தவிர வேறு எந்த உள்நோக்கமும் இல்லை என்பதை தமிழ்நாடு வணிகர் சபை பேரமைப்பு வலியுறுத்துகிறது. ஆகவே அந்நிய சக்திகளால் உள்நாட்டில் பொருளாதாரம் உயர்கிறது, வேலைவாய்ப்பு கிடைக்கிறது என்பதெல்லாம் சுத்தமான வடிகட்டின பொய் என்பதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதை நிரூபித்து காட்ட தயாராக இருக்கிறோம். அது மாயை, அது சுத்தமான பொய் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
தமிழக அரசு பிளாஸ்டிக் தடை சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க.
அதை நீங்கள் முழுவதும் எதிர்க்கிற மாதிரி தான் தெரியுது. இல்லை ஆதரிக்கிறீர்களா இல்லை எதிர்க்கிறீங்களா? ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது.
எல்லா பொதுமக்கள் மத்தியிலே ஏதோ Vikramaraja தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு வியாபாரிகள் மட்டும்தான் இந்த அமைப்பு என்று எண்ணுகிறார்கள். நாங்கள் இந்த நாட்டு மக்கள் இல்லையா? மளிகை கடை வியாபாரி வந்து மெடிக்கல் ஷாப் போனால் இவர் ஒரு நுகர்வோர், மெடிக்கல் ஷாப்புக்கார் மளிகை கடைக்கு வந்து அவர் ஒரு நுகர்வோர். நாங்கள் மக்களை மாறுவாங்க. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ பாகிஸ்தான்லேருந்து நாங்கள் வியாபாரம் செய்ய வந்துட்டோம்னு நினைக்கக்கூடாது. பிளாஸ்டிக் தடை என்பது ஒரு திட்டமிடுவது இல்லாமல் எடுத்தேன் கவிழ்த்தேன் என்பது அரசு அறிவித்தால் எங்களால் ஏற்றுக்கொள்ள இயலாது. அதை எதிர்க்க நாங்கள் தயாராக இருக்கிறோம், எதிர்த்து கொண்டிருக்கிறோம். இன்று பேக்கிங் வசதி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கே பேக் இல்லாமல் எந்த பார்சலாவது இருக்கா மளிகை கடையில்? சூப்பர் மார்க்கெட் இருக்கும், சாதாரண மளிகை கடை இருக்கும், அத்தனை கடைகளிலும் பிளாஸ்டிக் கவர் தான் பேக்கிங். இதை உடனடியாக மாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் மாற்றுப்பொருள் உடனடியாக மாற்ற வேண்டும். ஜனவரி ஒன்றோடு தடை, பதினான்கு பொருளுக்கு தடை என்று சொன்னார்கள். அதை நாங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டோம். கேரி பேக் ஒழிப்பதிலே நாங்கள் முழுமூச்சாக பயன்படுத்தப்பட்டோம். இலை போன்ற பிளாஸ்டிக் சாப்பிடுகின்ற பொருள்களெல்லாம் முழுமூச்சாக அகற்றுவதற்கு நாங்கள் பாடுபட்டது உண்டு. அதுக்கு நாங்கள் அரசுக்கு ஆதரவாக இருந்தது உண்டு. ஆனால் பேக்கிங் கவர்களையும் உடனடியாக மாற்றப்பட வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது நாங்கள் எதிர்க்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டோம். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. பேக்கிங் கவர் இல்லை என்று சொன்னால் சாதாரண மிச்சர் கம்பெனி, முறுக்கு கம்பெனி, அப்பள கம்பெனிகள், ஊறுகாய் கம்பெனிகள், பல லட்சம் கம்பெனிகள் நாட்டிலே இருக்கிறது. தமிழகத்திலே வந்து பல லட்சம் பேர் அதை நம்பி இருக்கிறார்கள். அந்த அரிசி பாக்கெட்டு, உளுத்தம்பருப்பு பாக்கெட்டு, துவரம்பருப்பு பாக்கெட்டு, இந்த மசாலா பொடிகள் எல்லாம் பல கம்பெனிகள் போடுறாங்க. ஆச்சி மசாலா போன்ற கம்பெனிகள் எல்லாம் மசாலா பொடி பாக்கெட் போடுறாங்க. எல்லாம் பிளாஸ்டிக். இதற்கு தடை. ஆனால் வெளிநாட்டில் வரக்கூடிய ஷாம்பு, பிரிட்டானியா பிஸ்கட்ஸ், ஐடிசி நிறுவனங்கள், சிகரெட் பாக்கெட், இதெல்லாம் எதில் வருது? பிளாஸ்டிக்கில் தான் வருது. அதுக்கு தடை இல்லை. ஏன் உள்நாட்டு வணிகத்தை முடக்குவதற்கு மட்டுமே அரசு முன்வர வேண்டுமா? முதற்கட்டமாக என்ன செய்ய வேண்டும்? வெளிநாட்டு சக்திகளுடைய பிளாஸ்டிக் பொருள் உள்ளே இறக்குமதி செய்யக்கூடாது. அந்த நிறுவனங்களை உடனடியாக தடை செய்ய வேண்டும். இதையெல்லாம் அரசு சட்டம் போடுறாங்க. ஆனால் முதல்வர் டேபிள்லையும் அமைச்சர்கள் டேபிள்லையும் இருக்கிறது பிளாஸ்டிக் பாட்டில் தண்ணீர் இருக்கிறது. அதை தடை செய்ய வேண்டாமா அரசு? இன்று பிராந்தி கடையிலே, மதுபான கடைகளிலே பிளாஸ்டிக்கிலே மதுபான கடை வந்து கொண்டிருப்பதாக சொல்லுகிறார்கள். அதை தடை செய்யக்கூடாது அரசு. சாதாரண மளிகை கடைக்காரன், சாதாரண ஹோட்டல், பெட்டி கடைகள் போன்ற கடைகளை ஒட்டுமொத்தமாக ஒழிப்பதற்கு சட்டம் போடுகின்ற பொழுது அதை எதிர்க்கிறோம். நான் ஒன்று கேட்குறேன், இந்த பிளாஸ்டிக்கான ஆய்வு சொல்லிட்டாங்க, ரொம்ப உடம்பு கேடு, மாடு சாப்பிடுது, மீன் சாப்பிடுதுலாம் போடுறாங்க. ஏன் இந்த பிளாஸ்டிக்கை கண்டுபிடித்து உள்ளே மக்கள் மத்தியிலே அனுமதித்தது யாரு?
நாங்களா? அரசு தானையா? அரசாங்கம் இருபத்தைந்து ஆண்டுகள் முன்பாக இந்த பிளாஸ்டிக்கை அறிமுகப்படுத்துகிறது. இந்த பிளாஸ்டிக் கம்பெனிகளை வைப்பதற்கு அரசு அனுமதி தருகிறது. இந்த பிளாஸ்டிக் கம்பெனிகளை தொடங்குவதற்கு அரசு வங்கி கடன் தருகிறது. இன்று பல லட்சம் ரூபாய் கடன் இருக்கிறது, பல கோடி ரூபாய் கடன் இருக்கிறது. இதை திருப்பி செலுத்துவதற்கு அந்த அரசு இந்த பாதிக்கப்படுகின்ற உற்பத்தியாளர்களை அழைத்து பேசியிருக்க வேண்டாமா? எத்தனை லட்சம் பேர் வேலை வாய்ப்பை இழந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அரசு மாற்று வேலை வாய்ப்பு என்ன என்று எங்களை அழைத்து ஆலோசித்திருக்க வேண்டாமா? இன்று அவர்கள் மூலமாக வாங்கப்பட்ட கடன் தொகையால் வாங்கியிருப்பார்கள், இருசக்கர வாகனம் வாங்கியிருப்பார்கள், ஒரு சாத வீடுகள் வாங்கியிருப்பார்கள். இது போன்ற பொருள்களை எல்லாம் வாங்கியவர்கள் இன்று கடனை திருப்பி கட்ட முடியாமல் அதை தத்தளித்து கொண்டிருக்கிற காட்சியை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே தான் எதிர்க்கக்கூடிய காலம் வருகின்ற பொழுது கட்டாயமாக எதிர்க்கிறோம். எதிர்ப்பு என்பது வெறும் வியாபாரிகளுக்கு மட்டுமல்ல, சாமானிய பொதுமக்கள் மட்டும் நினைத்தால் மட்டும்தான் பிளாஸ்டிக்கை ஒழிக்க முடியும். வியாபாரியும் அரசாங்கம் மட்டும் நினைத்தால் பிளாஸ்டிக் ஒழிக்க முடியாது. பிளாஸ்டிக் பைக்கு பதிலாக துணிப்பையும் கூடையும் பொதுமக்கள் என்று முழுமையாக பயன்படுத்துகின்றார்களோ அந்த பிளாஸ்டிக் தடை. பிளாஸ்டிக் பொருளா எங்களுக்கு அந்த பொருளை வேண்டாம்ப்பா வச்சுக்க அப்படி என்று பொதுமக்கள் சொல்லக்கூடிய விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்த வேண்டுமே தவிர இரும்புகரம் கொண்டு வியாபாரிகளை ஒடுக்கி வியாபாரிகளுடைய வாழ்வாதாரத்தை இழப்பதற்கு அரசு நினைத்தால் எதிர்த்து போராடுவதை தவிர தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்புக்கு வேறு வழியே இல்லை. எங்களுக்கும் இந்நாடு சொந்தம், இந்த மண்ணு சொந்தம், இந்த மண்ணில் வர்ற தண்ணி சொந்தம், நாங்களும் அதைத்தான் சாப்பிடுகிறோம். நாடு வளமாக இருக்க வேண்டும், மண் வளமாக இருக்க வேண்டும், மக்கள் வளமாக இருக்க வேண்டும், மாற்று கருத்து இல்லை. வியாபாரிகளும் நலமாக இருக்க வேண்டும் என்பதை கோடிட்டு காட்டுகிறேன்.
வியாபாரிகள் மற்றும் வணிகர்களின் நலனிற்காக ஆட்சியில் இருந்த அரசுகள், இருக்கும் அரசுகள் என்ன இது வரைக்கும் செஞ்சிருக்கு?
ஆட்சியிலே இருந்தவர்கள், குறிப்பாக கலைஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வணிகர்களுக்காக வணிக நல வாரியம், ஒரு முனை வரி, ஜெஸ் வரி, செக் போஸ்ட் போன்ற பல திட்டங்களை அமுல்படுத்தியது கலைஞருடைய அரசு. ஆனால் தொடர்ச்சியாக வரக்கூடிய அரசுகள் அதை கட்டாயமாக முடக்கப்பட்டு கொண்டு இன்றும் வணிக நல வாரியம் செயல்படாமல் தொய்வு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. வணிகர்களுக்கு அரசு, மாநில அரசு, மத்திய அரசுகள், சில அரசுகளாக இருந்தாலும் ஒரு நாற்பது சதவீதம் நல்லது செய்தால் அறுபது சதவீதம் தவறு இருக்கிறது. குறிப்பாக கடந்த ஆட்சியிலே பட்ஜெட் கூட்டத்திற்கு முன்பாக வியாபாரிகளை அழைத்து ஆலோசித்து பட்ஜெட் போடுவது வழக்கம். ஆனால் இப்பொழுது நடைமுறையில் இருக்கின்ற மாநில அரசு அதை கைவிட்டிருக்கிறது என்பதை நாங்கள் கோடிட்டு காட்டுகிறோம். ஆகவே அரசாங்கம் என்பது வியாபாரிகள் நலனையும் பொதுமக்கள் நலனையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் சாமானியர் வியாபாரிகளை அழைத்து ஆலோசனை பெறுகின்ற பொழுது இந்த நாட்டினுடைய நலம், நன்மைகள், தீமைகள் என்ன என்பதை அரசு புரிந்து கொள்ள முடியும். ஆகவே அதுபோன்ற கலாச்சாரத்தை இந்த அரசும் கடைபிடிக்க வேண்டும் என்பதை கடைபிடிக்கிறோம்.
வியாபாரத்தை மட்டுமே முழு தொழிலாக நம்பிக்கொண்டிருக்கும் சிறு மற்றும் நடுத்தர வணிகர்களின் வாழ்வாதாரம், வாழ்க்கை தரம் உயர அவர்கள் பாதுகாப்புக்காக வணிகர்களின் காவலனாக இருக்கீங்க, அரசு என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்க?
இன்று சாதாரணமாக பார்த்தீங்கன்னா வியாபாரிகள் வந்து அரசிடத்தில் பணமே வாங்காமல் சம்பளமே இல்லாமல் அரசு ஊழியருக்கு இணையாக பணியாற்றி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஜிஎஸ்டி மூலமாக ஒரு லட்சத்தி ஆறாயிரம் கோடி இதுவரை வசூலித்து கொடுத்து கொண்டிருப்பவர்கள் வியாபாரிகள். ஆனால் வியாபாரிகள் மாண்டு போனாலோ விபத்துக்குள்ளானாலோ இல்லை கடை ஒரு பெரிய ஒரு நானூறு அடி சாலை வருகிறது என்று கடைகளை விரிவாக்கம் செய்கின்ற பொழுது கட்டிட உரிமையாளர்களுக்கு இழப்பீட்டுத் தொகை வழங்கப்படுகிறது. அங்கே முப்பது ஆண்டுகள் நாற்பது ஆண்டுகளும் கடை வைத்திருக்கின்ற வியாபாரிகளுக்கு இழப்பீடு வழங்குவதில்லை. ஆனால் இதே போன்ற நிலை ஏற்படுகின்ற பொழுது அரசு பொதுமக்களுக்கு எந்த அளவிற்கு இழப்பீடு வழங்குகிறதோ, கட்டிட உரிமையாளர்களுக்கு எந்த அளவு இழப்பீடு வழங்குகிறதோ, இந்த நடைமுறையில் இருக்கின்ற நாற்பது ஆண்டுகள் முப்பது ஆண்டுகள் கடை நடத்தி வருகின்றவர்கள் அவர் இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க, நிறைய உள்ள ஒரு வேலைப்பாடுகள் செய்திருப்பார்கள். அதற்குரிய இழப்பீடு தொகை வழங்கப்பட வேண்டும். மீண்டும் அவர் மீண்டும் ஒரு கடை வைப்பதற்கு அரசு உதவியிட வேண்டும். இந்த அரசு அறுபது வயது கடந்த வியாபாரிகளுக்கு கட்டாயமாக ஓய்வூதிய திட்டம் தரப்பட வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை அரசிடத்தில் முன்வைத்திருக்கிறோம். இந்த அரசாங்கம், வரக்கூடிய அரசாங்கம் வியாபாரிகள் நலன் கருதி இதை போன்ற திட்டங்களை அமுல்படுத்த வேண்டும். ஜிஎஸ்டி போன்ற வரி விதிப்புகளை ஒருமுனை வரியாக அமுல்படுத்த வேண்டும், ஒரே வரியாக அமுல்படுத்த வேண்டும் என்பதை வலியுறுத்த இருக்கிறோம்.
இன்னும் சில நாட்களில் நாடாளுமன்றம் மற்றும் தமிழகத்தில் சில தொகுதிகளில் இடைத்தேர்தல் வர இருக்கிறது. தங்களுடைய வணிகர் சங்க பேரமைப்பின் சார்ந்த வணிகர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இந்த தேர்தல் தொடர்பாக என்ன சொல்ல வரீங்க?
இன்று தேர்தல் விதிமுறைகளை பார்க்கின்ற பொழுது அன்றாடு வியாபாரிகளும் பொதுமக்களும் பாதித்து கொண்டிருக்கிறார்கள். அரசியல்வாதிகள் பணம் பறிமுதல் என்று சொன்னால் ஒன்று இரண்டு பேர்கிட்ட பணம் பறிமுதல் செய்யப்பட்டுவதாக தகவல் வருகிறது. தொண்ணூத்தெட்டு விழுக்காடு வியாபாரிகள், சாமானிய வியாபாரிகள் பாதித்து கொண்டிருக்கிறார்கள். சட்டம் போடுகின்ற அரசு துறை அதிகாரிகள் இந்த ஐம்பதாயிரம் ரூபாய் என்ற விழுக்காடை மாற்றி இரண்டு லட்சமாக உயர்த்தி தரப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். அதே போன்று பொதுமக்கள் மத்தியிலே விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவதற்கு தமிழகம் முழுவதும் உள்ள வியாபாரிகள் நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும், நோட்டாவுக்கு வாக்களிக்க வாக்களிக்க கூடாது, வேட்பாளர்களுக்கு தான் வாக்களிக்க வேண்டும், எந்த வேட்பாளர்கள் சரியாக இருப்பார்கள், யார் ஆட்சிக்கு வந்தால் நன்றாக இருக்கும் என்பதை தீர்மானிக்கக்கூடிய சக்தி உங்கள் கையிலே இந்த தருணத்திலே இருக்கிறது. இந்த தருணத்தை தவறவிட்டால் மீண்டும் ஐந்து ஆண்டுகள் நீங்கள் அவஸ்தைப்பட வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும். ஆகவே தேர்தல் ஏப்ரல் பதினெட்டு என்று சொன்னால் அன்று எந்த வேலையும் கிடையாது. எங்களுக்கு முதல் வேலை வாக்களிப்பது வேலை. வாக்களிக்கின்ற பொழுது நல்லவர்களை தேர்வு செய்து சரியான ஆளை தேர்வு செய்து வாக்களிக்கப்பட வேண்டும். அப்படி ஒரு நிலை எடுக்க வேண்டும். பணம் யார் தருகிறாள் என்று எதிர்பார்த்து கொண்டு வாக்களிக்க கூடாது.
ஓட்டுக்கு பணம் வாங்கி தன்மானத்தை விற்பனை செய்யக்கூடாது. ஓட்டுக்கு பணம் வாங்கி ஐந்து ஆண்டு நம்மளுடைய உரிமைகளை அடமானம் வைக்கக்கூடாது. ஆகவே பணத்துக்கு முக்கியத்துவம் தராமல் உரிமைக்கு முக்கியத்துவம் தாருங்கள், நாட்டுக்கு முக்கியத்துவம் தாருங்கள். இந்த நாடும் மண்ணும் நீர்வளமும் பெருக வேண்டும் என்று சொன்னால் நல்லாட்சி வர வேண்டும். நன்மை தரக்கூடிய ஆட்சிக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். நல்லவர்களை தேர்வு செய்து ஆய்வு வாக்களிக்க வேண்டும் என்பதை தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு வலியுறுத்துகிறது.
பல்வேறு பணிகளுக்கிடையே தங்களது நேரத்தை ஒதுக்கி Eyewitness டிவிக்கு பேட்டியளித்த தங்களுக்கு Eyewitness டிவியின் சார்பாகவும் Eyewitness TV நேயர்கள் அனைவர்களின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றி.
நன்றி.